வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தொடர்ச்சியாக 2 வாரமாக சரிஞ்சு தங்கத்தோட விலை வரலாறு காணாத சரிவில் காணப்படுது. இந்த வரலாறு காணாத சரிவு மேலும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக காணப்படுது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 126 ரூபாய் காணப்பட்டது. ஒரே நாளில் ஒரு கிராமுக்கு 1 ரூபாய் விலை சரிஞ்சு 125 ஆகும். 8 கிராம் 1008 ரூபாவாக காணப்பட்டது. 8 ரூபாய் விலை சரிவோட 1000 ரூபாயாக காணப்படுற விலை இன்னைக்கு ஒரே நாளில் 1000 வீழ்ச்சி அடைஞ்சு காணப்படுற விலை. கடந்த 2 நாட்களில் மட்டும் 2000 ரூபாய் இந்த வாரத்தில் சரிஞ்சு காணப்படுது. இது மேற்கொண்டு நம்மளுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1500, சரிவுன்னு பார்க்குறப்ப 4000, 4500 வரை அதிகபட்சமாக சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே வேளை அடுத்து நம்ம 24க்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். அதோட ஒரு கிராம் 10,075 காணப்பட்டது. 60 ரூபாய் விலை சரிஞ்சு 10,015 இருக்கு. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல் மிக கடுமையான சரிவை சந்திக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 80,600 காணப்பட்டது. 480 ரூபாய் விலை சரிவோட 80,120 ரூபாயாக காணப்படுது. இன்னைக்கு மட்டும் நம்மளுக்கு 480 ரூபாயும். இந்த வாரத்தில் நம்மளுக்கு வந்து ஆல்மோஸ்ட் 860 ரூபாய் சரிஞ்சு காணப்படுற வேலை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 11க்கு பிறகு 2312 ரூபாய் சவரனுக்கு மிகப்பெரிய சரிவோட 24க்கு தங்கத்தோட விலை காணப்படுற விலை. 22க்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9,235 காணப்பட்டது. மேற்கொண்டு 55 ரூபாய் அப்படிங்கிற கடும் சரிவோட 9,180 காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல மிக கடுமையான சரிவை சந்திக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 73,880 காணப்பட்டது. 440 ரூபாய் விலை சரிவோட 73,440 இருக்கு. 74,000 வந்து இந்த வாரத்திலேயே நம்மளுக்கு வந்து டக்குன்னு 73,000 வந்திருக்கு. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரிஞ்சிட்டு இருக்க வேலை நம்மளுக்கு ஆகஸ்ட் 11லேருந்து இது வரைக்கும் நம்மளுக்கு 2120 ரூபாய் அப்படிங்கிற வரலாறு காணாத சரிவில் 22க்கு தங்கத்தோட விலை தொடர்ந்து காணப்படுற விலை மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 73,440 காணப்படுது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் 73,000லேருந்து குறைந்தபட்சமாக 69,400 500 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக காணப்படுது. இதே வேளை பார்த்தீங்கன்னா நசோரோ அப்படிங்கிற பங்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான ஏற்றங்களை பெற்று வருது. இந்த பங்கோட சிறப்பான ஏற்றமானது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. இது கேமிங் சார்ந்த பங்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த பங்கு என்ன இருக்குன்னா நம்மளுக்கு வந்து இரண்டாக பிரிச்சிருக்காங்க. அதாவது இரண்டாக பிரிச்சிருக்கான்னு சொன்னால் நம்மளுக்கு ஒரு பங்கை வந்து இரண்டாக பிரிச்சதுனால இப்போ நீங்கள் வந்து 10 பங்குகள் வச்சிருந்தீங்கன்னா அது 20 பங்குகளாக மாற வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதே போல் இந்த பங்குகள் தொடர்ச்சியாக சிறப்பாக செயல்பட்டுட்டு வருது. இதன் காரணமாக தான் இந்த பங்குகளை வந்து அவங்க பிரிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு பங்கின் விலையானது அதன் அதிகபட்ச விலையாக 1500 ரூபாய் வரைக்கும் தொட்டது. இது போன்ற பங்குகளால் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா சரியுது. இது மேற்கொண்டு தொடர்ந்து சரியதற்கான வாய்ப்புகளை மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவோட பங்குகளும் சிறப்பான ஏற்றங்களை பெற்று வருது. அதே வேளை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாரதி ஏர்டெல்லோட பங்குகள் சிறப்பான ஏற்றங்களை பெற்று வருது.
இது போன்ற பங்குகளின் ஏற்றத்தின் காரணமாக தான் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையானது மேற்கொண்டு இந்தியாவில் தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரிவுக்கான வாய்ப்புகளை கொடுத்திருக்கு.